வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போது பார்த்து கொண்டு இருப்பது பவானிசாகர் டேம் தண்ணீருக்குள் உள்ள அதாவது டணாய்க்கான் கோட்டை. அந்த கோட்டை வந்து தண்ணீர் முழுவதுமாக இருக்கும்போது தெரியாது, ஒரு 50 அடி கீழே இருக்கிற போது தான் தெரியும். அங்கிருந்த கோட்டைக்குள்ளார இருந்த சுவாமி சிலைகளை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பவானிசாகர் டேமுக்கு அருகில், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில், போலீஸ் ஸ்டேஷனுக்கு அருகில் அங்கே வந்து ஒரு கோயில் கட்டி அங்கே இருக்கிற கோயில் சிலைகளை எல்லாம் பிரதிஷ்டை செஞ்சு இங்கே வந்து அந்த கோயிலை பிரதிஷ்டை செஞ்சு அங்கே அந்த கோயில் இருக்குது. இப்போ நீங்கள் அந்த கோயிலை தான் பார்த்துட்ருக்கிறீங்க. அந்த கோயிலுக்கு போய் நாங்கள் வீடியோ எடுத்து இந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மேக்ஸிமம் யாரும் போய் எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை யாராவது போட்டிருந்தாலும் போட்டிருக்கலாம். ஆனால் பவானிசாகர் டேம் தண்ணீருக்குள் மறைந்திருக்கும் கோட்டையை பற்றின முழு வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. வேண்டாம். இப்போ வந்து நம்ம பவானிசாகர் தேர்வு நிலை பேரூராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பவானிசாகர் எல்லைக்குள்ளார என்ட்ராகிறோம். ஆனால் இப்போ இந்த இது பவானிசாகர் டேம்லேருந்து ஒரு கோயில் சாமி எடுத்து வந்து இங்கே வச்சேன்னு சொன்னாங்களாங்கண்ணா.
ஆமாங்க. ஆ ஆமாம், ஆமாங்க.
அது
பாலத்துக்கு அந்தல போனீங்கன்னா கோயில் கிளவர இருக்குங்க.
அந்த கோயில் பேர் என்னங்கன்னா கோட்டை கோயில்.
கோட்டை கோயில்.
கோட்டை கோயில்.
ஆ ஆ ஆமாம், ஆமாங்க.
இங்கேருந்து அந்த லெஃப்டில் திரும்பினா பாலத்துக்கு அந்தலே இருக்குது.
இது மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் போங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, நன்றி.
ஆ சரி.
இப்போ நாம் பவானிசாகர் எல்லைக்குள்ளேயே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அந்த கோட்டை கோயிலுக்கு போகிறோம். அதாவது என்னென்னா இப்போ வந்துட்டு நம்ம பவானிசாகர் டேமுக்குள்ளார இருந்த கோட்டையிலிருந்து அங்கிருந்த சாமி எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி ஒரு கோயில் கட்டி இங்கே பவானிசாகர் டேமுக்கு பக்கத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அதை பார்க்கத்தான் போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டேமுக்குள்ளே இருக்கிற கோயில் பேர் அப்படியே இங்கே கோட்டை கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பவானிசாகர் டேம்லேருந்து மேட்டுப்பாளையம் சாலையில் அந்த கோயில் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த இடத்த நோக்கி தான் போயிட்டுருக்கிறோம். இப்போ நாம் மேட்டுப்பாளையம் சாலையில் திரும்புகிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரோடெல்லாம் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அற்புதமாக வடிவமைச்சிருப்பாங்க. இப்போ நம்ம மேட்டுப்பாளையம் சாலையில் போகிறோம். இந்த கோட்டை கோயில் வந்து இங்கிருந்து ரொம்பவுமே அருகாமையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இப்போ நாம் அந்த கோயில்கிட்ட போகிறோம்.
இப்போ நாம் வந்து இந்த வாய்க்கால் பாலத்துக்கிட்ட நம்ம வந்துட்டோம். இந்த வாய்க்கால் பாலத்தில் இப்போ வாய்க்காலில் தண்ணி வந்து குறைவாக தான் போயிட்டுருக்குது. இந்த படம் பாரு, இப்போ வாய்க்கால் பாலத்தில் தண்ணி குறைவாக தான் போயிட்டுருக்குது. இங்கே தான் நாம் இப்போ வந்திருக்கிறோம். பாஸ் பண்ணி சொல்லுவா. இப்போ நாம் அந்த டணாய்க்கான் கோட்டை திருக்கோவில்கள் அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். நாம் சொன்ன மாதிரி மேட்டுப்பாளையம் அந்த பவானிசாகர் டேமுக்குள்ளே இருக்கிற கோட்டைக்கு பேர் டணாய்க்கான் கோட்டை. அதை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட சாமியை இந்த கோயிலில் வந்து எடுத்து வச்சுருக்கிறாங்க. அருள்மிகு வீரபத்ர சோமேஸ்வர சுவாமி ஆலயம், டணாய்க்கான் கோட்டை திருக்கோவில்கள். ஓம் நம சிவாயா. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ஓம் நாராயண ஓம் நம.
ஓம் நமோ நாராயணா. இப்போ நாம் அந்த கோட்டை கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்குறோம்.
உள்ளே போக முடியாது அப்படின்னு உள்ளே போக முடியாது.
ஏன் திறந்து இருக்குதோ? இப்போ இந்த கோயில் தான் நம்ம அந்த டணாய்க்கான் கோட்டைன்னு சொல்லி சொல்கிற கோயில். இந்த கோயில் வந்து இப்போ வந்து பூட்டியிருக்கிறாங்க. எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு தெரியல. பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டணாய்க்கான் கோட்டை கோயிலை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதுதான் அந்த டணாய்க்கான் கோட்டை திருக்கோயில். திருக்கோயிலுக்கு முற்புறம் ஓ இல்லை, இந்த கோயில் உள்ளே ஆள் இருக்கிறாங்க செல்வா.
இதுக்கு அணைக்கில் இருக்கிற கோயில்
வழி வந்து அந்த வழியில் போக மாட்டாங்குது. சாரி, நாங்கள் பின்வாசல் வழியாக வந்ததுனால கோயில் பூட்டி இருக்கிறதுங்க தெரியுது. நாங்கள் எதுக்கு அந்த சைடில் போகிறோம். உள்ளுக்குள்ளே போய் ஒவ்வொரு சாமியுமே கோபுரத்தோடு எடுத்து
ம்
அந்த சாமி பேர் ஏதாவது போட்டுருக்குதுன்னு எடுத்துட்டு இருக்கிறியா?
அடுத்தது
இப்போ நம்ம அந்த டணாய்க்கான் கோட்டை கோயிலுக்கு முன்பகுதியை நோக்கி போயிட்டுருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு ஆலமரம், மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் தான் கோயில் அமைஞ்சிருக்குது. உண்மையிலுமே எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஆலமரங்கிறது தெரியல.
இப்போ நாம் இந்த டணாய்க்கான் கோட்டை கோயிலுக்குள்ளார முன் வாசல் வழியாக உள்ளே போகிறோம். நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா கோயில் 1 2 3 4 4 கோயில் இருக்குது. இப்போ நாம் கடுமையான வெயிலில் காலெல்லாம் பற்றிக்குது. சாமி வணக்கங்க சாமி. யூடியூப் வீடியோக்காக எடுக்கிறேங்க சாமி.
சரி கேளுங்க.
தேங்க்ஸுங்க சாமி. இப்போ நம்ம அந்த டணாய்க்கான் கோட்டை கோயிலோட மொத்தம் 4 கோயிலில் முதல் கோயிலை பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்க்குறது வந்துட்டு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோயிலாக இருக்கிறது வந்து அருள்மிகு மகாலட்சுமி கோயில். இப்போ நம்ம மகாலட்சுமி கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டு சுவர் ஒட்டிய ஸ்ரீ நீலாதாட்சி திருநீலகண்ட நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், ஸ்ரீ உலகாம்பாள், ஸ்ரீ அதிகாரநந்தி அகத்திய முனிவர், ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர், ஸ்ரீ வீராஞ்சநேயர். இந்த செல்வா செல்வா அங்கே பக்கத்தில் இருந்து எடுத்துகிட்டு வா, சீக்கிரமாக. சீக்கிரம் செல்வா. செல்வா சொல்லுங்க சாமி.
இது வந்து டணாய்க்கன் கோட்டை கோயில்னு பேருங்க.
சரி
இப்போ இந்த தண்ணி டேமுக்குள்ளே இருந்த கோயில், இங்கே டேம் கட்டும்போது இங்கே கொண்டு வந்து வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கிறது வரைக்கும்.
சரி
அங்கே இருந்து அந்த திப்பு சுல்தான் அவங்க காலத்தில் அங்கே அந்த கோட்டை இருந்ததுனால அங்கே 3 சன்னதி, மாதவராய பெருமாள், மகாவிஷ்ணு அந்த சன்னதி ஒன்று, அப்புறம் சோமேஸ்வரர் சன்னதி, அப்புறம் வீரபத்திர சன்னதி, இந்த 3 கோயில் இருந்திருக்காங்க.
சரி.
பெரிய பெரிய கோயில். அதை 3 அந்த அங்கே இருக்கிற சாமியெல்லாம் அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்து இப்போ இங்கே வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கோம். இதில் இப்போ வந்து அந்த கோயில் தெரியுது வந்து பெருமாள் கோயில் மட்டும் இப்போ அங்கே உள்ளே தெரியுது.
உள்ள தெரியும்.
ஆமாங்க, அது மட்டும் தான் தெரியுது.
சரி சரி.
மீதி எல்லாம் அழிஞ்சிருச்சு.
அழுது
அது
இப்போ தெரியிற கோயில் வந்து பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் தான் அந்த தூணு மண்டபம் அதெல்லாம் தெரியுது.
பெருமாள் கோயில். ஆமாம்.
இங்கே வந்து 53ல் இங்கே பிரதிஷ்டை.
சரி சரி ஓ, 1953லேயே அங்கே எடுத்து வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி இங்கே கும்பாபிஷேகம் பண்ணி.
ஆமாங்க, 53ல் இங்கே அங்கேருந்து இங்கே பண்ணியே கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 தடவை கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ பூஜை பண்ணி
சரி சரிங்க. இப்போ அந்த அங்கே கோட்டைக்குள்ளே இருந்த கோயில் தான் இங்கே எடுத்துகிட்டு வந்து எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லாமே இது பழங்காலத்து சாமி தான்.
அந்த சிலை தான் எல்லாமே இங்கே இருக்கிற சிலையெல்லாம் அங்கே இருந்த சிலை. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது வந்து அங்கிருந்து டேம் கட்டுறதுக்காக அங்கிருந்து ஷிஃப்ட் பண்ணி இங்கே எடுத்து வந்தது தான்.
அங்கேருந்து இங்கே எடுத்து வந்தது.
சரிங்க சாமி.
ஆமாம், அது வந்து அங்கே உள்ளே வந்து துர்வாச முனிவர் பிரதிஷ்டை பண்ணதான் சொல்கிறாங்க, வரலாறு சொல்கிறாங்க.
சரி சரிங்க. சரிங்க சரிங்க
அங்கே
உறுதியாக தெரியல, ஆனால் சொல்கிறாங்க.
சரி
ஒரு ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருந்துச்சுங்களா? அது என்ன?
அதான் அதில் புதஞ்சிருச்சுங்க, அதில் இதாகிடுச்சு.
சரிங்க
இப்போ தெரிகிற கோயில் வந்து பெருமாள் கோயில்.
டணாய்க்கான் கோட்டை மட்டும் தான் தெரியுதுங்க. அது பெருமாள் கோயில் அதுதாங்க.
பெருமாள் கோயில் மட்டும் தெரியுது இப்போ. ஆமாம், மீதி எல்லாம் இதாகிடுச்சு.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
சந்தோஷம்.
சாமி உங்கள் பேருங்க சார்?
கௌரி சங்கர்.
ஓகே, நன்றிங்க சார்.
ஆமாம். ஆ ரைட்டு. நீங்கள் எந்த ஊருங்க?
நான் கோயம்புத்தூர் நீலம்பூருங்க.
ஓ ரைட்டு,
சரி சரிங்க, தேங்க்ஸுங்க.
சந்தோஷம்.
இது எடுத்தீங்கன்னா இந்த கோயில்
இது
இந்த கோயில் தான் அங்கே தெரியுதுங்க,
தான் அங்கே இருக்கிறது.
ஓ, இந்த கோயில் தான் இப்போ அங்கே தெரியுது.
பெருமாள் கோயில். ஆமாம், அந்த தூணுதெல்லாம் இந்த பெருமாள் கோயில் தான்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இப்போ டேமுக்குள்ளார தெரிகிற பெருமாள் கோயில் தான். இப்போ நாம் அங்கே இருக்கிற சுவாமி தான் இங்கே எடுத்துகிட்டு வந்து அந்த கோட்டை, அதாவது டேம் கட்டுற போது கோட்டையில் இருக்கிற சுவாமிகளெல்லாம் இங்கே எடுத்து வந்து வச்சுருக்கிறாங்க.
அந்த சாமி தான்,
அதில் இப்போ நம்ம பார்த்துட்டு இப்போ இப்பவும் இருக்கிற அந்த கோயில் தான் மாதவராய பெருமாள் கோயில். அந்த அந்த சந்நிதியோட சிலை தான் இங்கே இருக்குது.
அந்த சிலை தான் அது.
இன்னும் கோட்டை டேம் தண்ணிக்குள்ளார இருக்குது. இப்போ தண்ணி குறைஞ்சதுனால இப்போ அந்த டேம் வெளியே தெரியுது. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு
ஈஸ்வரன் கோயில் அது இருக்குது.
அது வீரபத்திரன், இது ஆமாம்.
வீரபத்திரன் சார். ஈஸ்வரன்
இது இங்கே இருக்கிறது ஸ்ரீ விநாயகர் கோயில் அங்கே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம்னா இங்கேருந்து அருள்மிகு சோமேஸ்வரர் சுவாமி திருக்கோயில். இந்த சுவாமியும் அங்கே இருந்ததான். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே, திப்பு சுல்தான் காலத்துக்கு முன்னாடியே இந்த சுவாமிகளெல்லாம் அந்த கோட்டையில் இருந்தது தான். அந்த சுவாமிகள் தான் இப்போ அருள்மிகு சோமேஸ்வரர் சுவாமி திருக்கோயில்.
நீங்கள்
நான் காசு வேணும். எங்கள் ஊர் சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர் கரும்பு பண்ணீங்க.
ஆ இந்த தூண்லாம் அங்கிருந்து எடுத்து வந்துடுவாங்க.
இந்த தூண்கள் எல்லாமே அந்த கோட்டைக்கு இருக்கிற கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்த தூண்கள் தான் இதெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறது. இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது மங்களாம்பிகை திருக்கோயிலை நாம் இப்போ பார்க்க போகிறோம். நல்லா வெயில், அதனால் காலெல்லாம் சுடுது. நவக்கிரக கோயில் இருக்குது. நவக்கிரக கோயில். அடுத்தது நந்தி. இப்போ நாம் பார்க்குறது அருள்மிகு மங்களாம்பிகை திருக்கோயில். இதுதான் நாம் இப்போ பார்க்குற மங்களாம்பிகை திருக்கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர், அதாவது முருகன் திருக்கோயில் வள்ளி தெய்வானையோட அமைந்திருக்கிற காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதான் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர் திருக்கோயில்.
இந்த கோயிலில் இருக்கிற அனைத்து தூண்களுமே அதாவது அங்கே கோட்டையிலிருந்து எடுத்து வரப்பட்டது தான். இது வீரபத்ர சுவாமி திருக்கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது வீரபத்ர சுவாமி திருக்கோயில். LAST MINUTE Tamil YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே.
ம், சரி.
சரி, கட் பண்ணிக்கலாம். இது பார்க்குறீங்க நீங்கள், இது ஸ்ரீ அண்ணாமலையார் திருக்கோயில். கோயிலுக்கு பின்புல உள்ள சில. இது மூலவர் ஸ்ரீ விநாயகர். இது ஸ்ரீ விநாயகர் திருக்கோயில்.
ஒரு கரெக்டாக இருக்குது.
சுவாமி, உங்களோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களாங்க சுவாமி?
சோமசேகர் கோயில்.
சரிங்க சாமி, ரொம்ப சந்தோஷங்க சாமி. எங்களை இந்த கோயிலில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த தெய்வம் இருக்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது.
சரி சரி, அதான்.
இந்த வீடியோ மூலம் கண்டிப்பாக மக்கள் எல்லாரும் வந்து பழங்காலத்து கோயில் இன்னும் இங்கே இருக்குது, அந்த கோட்டைக்குள்ளார அந்த தண்ணிக்குள்ளார அது அழிஞ்சு போகலை, இங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஆதரவுனாலையுமே என்னோடய சேனல் மூலியமாக மக்களுக்கு தெரிஞ்சு அனைவரும் இங்கே வரணுங்கிறதுக்காக.
நம்ம எங்கேருந்து வரீங்க சார்? நம்ம ஓ
நாங்கள் கோயம்புத்தூர் நீலம்பூருங்க. நான் கோயம்புத்தூரில் தான் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு வரேன்.
அப்படிங்களா?
இது ஒரு சேவையாக செஞ்சுட்டு வரேன்.
சரி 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 சரி.
நன்றிங்க சுவாமி, ரொம்ப நன்றி.
நன்றி. சரி, 20 3 பண்ணி கொடுத்துங்க சார்.